வணக்கம், குருவே சரணம். ஐயா, இப்போ இன்றைக்கி என்ன கேள்வின்னா, நம்ம எல்லா மார்க்கத்துலேயுமே வந்து குரு சீடர்ன்ற ஒரு உறவு இருக்குது. இப்போ சித்த மார்க்கத்தில் எப்படி குரு சீடர் உறவு வந்து எல்லா மார்க்கத்தையும் போல தானா, இல்லை இதில் வந்து ஒரு வேறுபட்டு இருக்குமா? அப்படி இருந்துச்சுன்னா குருவுக்கான இலக்கணம் என்ன, சிஷ்யனுக்கான இலக்கணம் என்ன?
இப்போ குரு சிஷ்யன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து நம்ம வெளியில் ஸ்கூலில் படிச்சிருப்போம், காலேஜில் படிச்சிருப்போம். இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஸ்டூடெண்ட் இதையும் வந்து குருன்னு சொல்லுவாங்க, கல்வி குருன்னு சொல்லுவாங்க. இந்த கல்வி குரு அப்படின்றது நம்மளுக்கு வந்து போதிக்கிறவங்க, அதாவது நம்ம எப்படி வாழணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத போதிக்கிறது. இது ஒரு வகையான கல்வி முறை வந்து நம்ம நாட்டிலே இருக்குது, உங்களுக்கே தெரியும் எல்லாத்துக்குமே. இப்போ அவங்க அந்த கலையில் மாஸ்டராக இருக்காங்களா, இல்லை ஒருத்தவங்க ஒரு சப்ஜெக்ட் சொல்லித்தராங்க, அவங்க வந்து மாஸ்டராக இருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ தமிழ் ஒருத்தர் எடுக்கிறாரு, அவர் வந்து தமிழில் வந்து முழுமையான புலமை பெற்றிருக்கிறாரா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படி பெற்றிருக்காரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வாத்தியார் அப்படின்னு நம்ம சொல்லி அதுக்குரிய பாடங்களை வந்து கற்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழில் எல்லாத்தையுமே கற்றுட்டாரா அதுன்றது ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. தமிழில் ஆதி அந்த வரைக்குமே கற்றுட்டாரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பந்தான். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கலையில் ஒரு விஷயத்தில் சொல்லித்தரவங்க ஆசிரியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதில் கரை கடந்தவங்க வந்து மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் மாஸ்டர்னா அது ஒரு எப்படின்னா அந்த கலையில் சித்தி பெற்றவங்க, இதை வந்து ஒரு மாஸ்டர்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி குருன்னு சொல்கிறீங்க. அப்போ குருன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குருன்னா இருளை போக்குறவர் குரு அப்படின்னு சொல்கிறாங்க. இருளை போக்குறவர், அறிவு கண்ணை திறக்கிறவர் குரு அப்படின்னு ஒரு வாசகங்கள்லாம் இருக்குது. இப்போ இதை எதை வந்து நம்ம குருவா நம்ம எடுத்துக்கிறது, எப்படி ஒருத்தவங்க வழியில வந்து குருவை பின்பற்றுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி சீடர்களுக்கும் உள்ள முறைகளும் இருக்கு. இப்படி காலங்காலமாக சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்கள் அடிமைப்படுத்தின காலத்துக்கு முன்பாக இருந்து பார்த்தீங்கன்னா குருகுல கல்வின்னு ஒரு கல்வி வந்திருக்கு. அந்த கல்வி முறை வந்து ஒரு 12 வருஷ காலங்கள் இருந்திருக்கு. அப்போ அந்த 12 வருட காலங்கள் தன்னுடைய 6 வயதிலிருந்து தொடங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருடங்கன்னா 18 வயது வரை அவனுக்கு வந்து குருகுல கல்வி போதிக்கப்பட்டிருக்கு. அப்படி குருகுல கல்வியில என்ன வந்து சொல்லித்தர போறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து நம்மளை சார்ந்த விஷயங்கள், அதாவது தற்சார்பு முறைன்னு சொல்லுவாங்க. நம்ம யாரு, நம்ம எப்படி, நம்ம அந்த உடல் எப்படி இருக்கு, நம்ம எப்படி இயங்குறோம், நம்மளுக்கு எது தேவை, பசி தூக்கம்னா என்ன அப்படின்றத தனிப்பட்ட ஒரு விஷயமா நம்மளுக்கு சொல்லித் தருவாங்க. அதே இது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு, அதாவது நீங்க வந்து ஒரு மனிதனா இருக்கீங்க, அவங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு, அந்த திறமை, தனிப்பட்ட திறமை எப்படி உங்களுக்கு வெளியில கொண்டு வர்றது அப்படின்றத பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய திறமை என்ன, ரெண்டாவது எப்படி கொண்டு வர்றது. அடுத்த பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலத்தொழில். குலத்தொழில்னா நீங்க வம்ச வழியா செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில். அந்த தொழிலை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த தொழில் எப்படி திறம்பட செய்யறது அப்படின்ற விஷயத்தையும் கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து உங்களை தற்காத்துக்கிறக்கூடிய முறைகள், அதாவது போர்க்கலைகள்ல ஏதாவது ஒரு கலைகள் உங்களுக்கு என்ன வருமோ அந்த கலைகள்ல ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இந்த இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து தான் இந்த குருகுல கல்வி முறையில உங்களுக்கு வந்து ஒரு 12 வருட காலங்கள் போகும். இந்த 12 வருட காலங்கள் முடிஞ்ச பின்னாடி முடிவு வந்து உங்க கையில தான் கொடுக்கப்படும். அதாவது நீங்க இது வரைக்கும் 12 வருட காலம் அனுபவித்த அனுபவங்கள் குரு கிட்ட இருந்து அதுல அந்த முடிவை வந்து நீங்க கல்யாணம் பண்ணி நீங்க ஒரு குடும்பஸ்தனா வாழணுமா, இல்லை வந்து சன்னியாசியா வாழணுமா, எனக்கு எந்த லைஃப் பிடிச்சிருக்கு அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணிக்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருவாங்க. சரி, இப்போ இவங்களுக்கு பேர் ஏன் குரு அப்படின்னு இப்போ சொல்கிறோம், அதுக்கு தான் அந்த இதை சொல்ல வேண்டிய காரணம். சின்ன சின்ன சப்ஜெக்ட்ல இருக்கவங்க வேற, மாஸ்டர் ஆசிரியர் அப்படி வந்துருவாங்க டீச்சர்னு. குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டுமொத்த இதையும் வந்து கவரேஜ் பண்றவர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இப்ப சொல்றதுல பார்த்தீங்கன்னா குருன்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்குள்ள இருக்க திறமை, உன் குலத்துக்குள்ள இருக்கக்கூடிய திறமை, நீ என்ன நோக்கத்துக்கு பிறந்து வந்திருக்க, உன்னுடைய கர்ம அமைப்பு என்ன, அதுபடி உன்னைய எப்படி வந்து இந்த பிறவியை வந்து துன்பம் இல்லாமல், அதாவது துன்பம் கடந்து எப்படி நீ முடிக்கிறது, சக்சஸாக எப்படி பண்றது, அது போக இந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கை முறைக்கு ஏத்தாப்புல நீ எப்படி வந்து பல சவால்களை மேற்கொள்றது, இப்படின்னு ஒட்டுமொத்த குறிப்புகளையும் உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அத்தனை குறிப்புகளையும் அத்தனை திறமைகளையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு முறை தான் குருகுல கல்வி. அதாவது இது உள்புறமாகவும் சரி, இன்டர்னலாக நீங்கள் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கிறது முதற்கொண்டு வெளிப்புறமாக தெரிஞ்சுக்கிறது வரைக்குமே இந்த விஷயத்தை வந்து சொல்லித் தருவாங்க. இது வந்து காலாங்காலமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் போகும்போது இந்த கலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிவு பெற்று இன்னைக்கு நம்மளுக்கு இருக்க படிப்பு முறைகள் வந்தனால நம்ம வெளியே நோக்கி நிறையா படிக்கிறதுக்கு எப்படி மார்க் எடுக்கணும், எப்படி ஃபஸ்ட் வரணும், இந்த மாதிரி போயிடுச்சு. போனனால இன்னைக்கு இருக்க இதில் வந்து யாரும் வந்து தனக்குள்ள அமைப்பு என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்காமையே தன்னுடைய வாழ்நாள் வந்து முடிஞ்சு போகுது. இது இந்த காலத்துக்குடைய குருமுறை. இப்போ இதை வச்சுதான் குரு முறைன்னு சொன்னாங்க. சரி, அப்போ குருவுக்கும் சிஷ்யன் அங்கே படிக்கிறவருக்கும் என்ன தொடர்பா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா குருவும் சிஷ்யரும் இப்போ தேர்ந்தெடுக்கிற முறைன்னு ஒன்று இருக்கு. அதாவது எப்படின்னா, படிப்புனா கல்வி முறை. உனக்கு ஒரு கல்வியை போதிக்கிறதுக்கு அவங்க எந்த குருவிட்ட வேணாலும் வந்து அனுப்புவாங்க. இது பேசிக் பாடத்திட்டம். ஆனால் அதே குரு உனக்குள்ள இருக்க விஷயத்தையும் கொடுப்பாரு. ஆனால் நீ படிச்ச நீ படிச்சதுக்கு ஃபிட் ஆயிட்டியா, நம்ம சொல்றோம்ல, நீ படிச்சு நல்லா ஃபிட் ஆயிட்டியா, இவனுக்கு வந்து உன்னுடைய ரேங்க் வந்து இத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, இத்தனை இது இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்ப இந்த விஷயத்த இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம குருன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், குரு சிஷ்ய தொடர்பு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு குருவை நீங்க கண்டுபிடிச்சு பண்றதும் ஒரு சாத்தியமில்லாத காரியமா தான் இருக்கு உண்மையிலே. யாரு வந்து நல்ல குரு, யாரு வந்து சரியா நம்மளுக்கு போதிப்பாங்க, நம்ம தனி மனிதனை எப்படி எடுத்து பார்ப்பாங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நம்ம உறுதி சொல்ல முடியாது. அதே போல ஒரு சிஷ்யர் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற முறைக்கு உட்பட்டு வராதவராகவும் இருக்கலாம். அவர் வந்து சொல்லுவாங்கள்ல, ராமகிருஷ்ணர் ப்ளஸ் இவர் விவேகானந்தர், இவங்களுடைய குரு சிஷ்ய உறவு வந்து மிக பலமா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம்.
அந்த முறையும் இன்னைக்கு இருக்க முறையும் ஒன்றான்னு கேட்டால், அந்த காலத்துக்கு அந்த முறை வந்து சரியாக இருக்கப்பட்டது. இந்த காலத்துக்கு இன்னைக்கு ஒரு நல்ல குரு வேணும் அப்படின்னு கேட்டால், ஒரு நல்ல சிஷ்யன்ற ஒருத்தன் வந்து இருந்தால் தான் ஒரு நல்ல குருவே வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அதில் குருவுடைய ரோல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிஷ்யனுடைய எப்பெல்லாம் சிஷ்யனுக்கு முக்கியமாக தேவைப்படுதோ, சிஷ்யனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிஷ்யன்றது முக்கியமாக இந்த படிப்பை வச்சோ, இல்லை வந்து நீங்கள் பேசுகிறத வச்சோ, இல்லை வந்து ஒரு காரணமாக சிரிக்கிறது, விளையாடுற இதை வச்சோ அந்த இதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு உணர்வுபூர்வமான உள் தொடர்பு. அப்படின்னா அந்த குருவை ஒரு மீட் பண்ணி இன்னைக்கு என்கிட்ட நீங்கள் வந்து யதார்த்தமாக நீங்கள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்குள்ளே இருக்க விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பேசுகிறீங்க. ஒரு டைம் வரும்போது உங்களுக்குள்ளே இந்த பதிவு வந்து இருக்க தான் செய்யும். இந்த பதிவு வந்து உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சப்போஸ் இந்த காலங்கள் முடியுது, உங்களுடைய ஆயுள் முடியுது, அடுத்து வந்து என்னுடைய ஆயுளும் முடியுது. ஆனால் நீங்கள் வந்து கேட்குறீங்க, நீங்கள் வந்து அடுத்த பிறப்புன்னு ஒரு பிறக்குறீங்க. அந்த டயத்தில் வந்து நீங்கள் கேட்குறீங்க, எப்படி வந்து நான் வந்து குருவை அடையாளம் கண்டுக்கிறது அப்படின்னும் போது, நீங்கள் தேடின தேடலுடைய அந்த விளைவு மறுபடியும் தொடர வைக்கும். அப்படி தொடரும் போது அதுக்குரிய காரண குரு வந்தே தீர்வார். இதுதான் வந்து நம்ம பல புராணத்திலிருந்து நம்ம படித்து வந்துக்கிட்டு இருக்கிறது, சொல்லப்பட்ட கதைகளும் இதுதான். அனுபவபூர்வமாக அப்படின்றதும் உண்மைதான். இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். என்னுடைய அனுபவம், என்னுடைய குருநாதருடைய அனுபவம், தனக்குள்ள தான் பெற்ற சின்ன சின்ன விஷயங்களுடைய அனுபவங்கள், இதை தான் நான் வந்து இன்னைக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்னை அடிச்சு தான் திறக்க வைப்பார். அடி அடின்னு அடிச்சு அந்த நிலையில நீ எப்படி இருக்கிற அதுதான் முக்கியம். அந்த நிலையிலையும் நீ புடிச்சுக்கிறணும். நீ உக்காந்தேன்னா நீ அவருடைய உணர்வு நிலைக்கு நீ வரணும். இவனை போய் உட்கார வச்சு சேர்த்தோம்னா பைத்தியமா போயிருவான் அவன் ஆன்மீகத்துல. அதனால வேணாம். இவன் கரை சேரன்னு முடிவு பண்ணிட்டான். நீ இவன் வந்து இந்த உடலை கரைச்சிட்டு ஆன்மா நான் வந்து முத்தி நிலையை போகணும். நீங்க தப்பான குருட்ட மாட்டிக்கிட்டு காசையும் இழந்துட்டு உங்களுடைய அறிவையும் இழந்துட்டு போனீங்கன்னா அது வந்து வேற.